கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களுக்கு எளிமையான மற்றும் ஆழமான ஒரு உருவகத்தை கொடுக்கிறார். இரவில் ஒரு வீடு, தங்கள் எஜமானர் ஒரு திருமணத்திலிருந்து திரும்புவதற்காக காத்திருக்கும் ஊழியர்கள். வீடு அமைதியாக இருக்கின்றது. வெளியே உலகம் தூங்கிவிட்டது. ஆனாலும் ஊழியர்கள் விழித்திருக்கின்றார்கள். விளக்குகள் எரிகின்றன. தட்டும் முதல் சத்தத்தில் கதவை திறக்க தயாராக இருக்கின்றார்கள். இது பயத்தின் காத்திருப்பு அல்ல, மாறாக அன்பின் காத்திருப்பு. எப்போது வருவீர் என்று எமக்கு தெரியாது, ஆனால் நீர் வருவீர் என்று எமக்கு தெரியும். உம்மை வரவேற்க நான் தயாராக இருக்க விரும்புகிறேன் என்று கூறுகின்ற ஒரு தயார் நிலை. ஆண்டவராகிய இயேசுவே, உமது வருகைக்காக என் இதயத்தை விழித்திருக்கச் செய்யும். காத்திருப்பு நீண்டதாக உணரும்போது உம்மீது என் நம்பிக்கையை ஆழப்படுத்தும்.